வணக்கம் அன்பான சகோதர சகோதரிகளே. அன்பு அன்புதான் தேவனினுடைய பூரண தயவு, பூரண எதிர்பார்ப்பு, பூரண சித்தமாகவும் இருக்கிறது. அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பா இராது. ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் வசனம் பதிமூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் பார்க்கலாம். இன்று நாம் தேவன் விரும்பும் மிக முக்கியமான குணத்தை பற்றி பார்க்க போகிறோம். அது அன்பு. பைபிள் முழுவதும் தேவனின் அன்பு, மனிதனின் அன்பு, அன்பில்லாத வாழ்க்கையின் விளைவுகள் குறித்து பார்க்கலாம், காணப்படுகிறது. அப்படித்தான் பைபிளில் அன்பை பற்றித்தான் முற்று முழுதாகவும், அன்பு இல்லாவிட்டால் என்ன நடக்கும் என்பதை பற்றி தான் இந்த பைபிள் இருக்கிற முழு கதைகள், அதாவது முழு புத்தகங்களும் குறிப்பிடுகின்றன. அன்பு எங்கே இருந்து வருகிறது என்றால் அது தேவனிடமிருந்தே வருகிறது. இப்போ ஒன்று யோவான் நான்கு எட்டை பார்த்தீர்கள் என்றால், அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில்லாதவனுக்கு தேவனை தெரியாது. ஏனென்றால் அந்த தேவன் தானே அன்பு. அப்போ அன்பில்லை என்றால் தேவனை எப்படி தெரியும்? நம்முடைய எல்லா அன்பின் மூலாதாரம் தேவனே. அவர் நம்மை அன்பாலே தான் படைத்தார். பாவத்தில் நாங்கள் இருந்த போதும் அவர் அன்பால் தான் எங்களை மீட்டார். அன்பு என்பது இயேசு சொல்லுகிறார். மத்தேயு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஏழாவது வசனத்திலிருந்து முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தை பார்த்தோம் என்றால், இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. அப்ப அன்பு எவ்வளவு முக்கியம்னு சொல்றார். அடுத்தது இது முதலாம் பிரதான கற்பனை. இந்த கற்பனைகள்ல முதலாவது கற்பனை அன்பு தான். அது வந்து தேவனிடத்தில் அன்பு கூறுவது, சும்மா இல்லை, முழு இருதயத்தோடு அன்பு கூறுவது. அது இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பது. அப்போ உன் முழு உன் மனம் முழுவதிலும் ஆத்மா முழுவதிலும் சிந்தை முழுவதிலும் உன் தேவனை அன்பு கொள். இரண்டாவது இதே போல உன் அயலானை உன்னை போல் அன்பு கொள். இதன் மூலம் தேவனை அன்பு கொள்வதும் பிறரை அன்பு கொள்வதும் நம் விசுவாசத்தின் அடிப்படை என்பதை அறிகிறோம். அப்படி என்றால் அன்புதான் ஆன்மீக வாழ்வின் அடிப்படை. பைபிளில் ஒரு கதை இருக்குது. ஆண்டவர் சொல்கிறார், இயேசு தான் இந்த கதையை சொல்கிறார். நல்ல சமாரியர் கதை. லூக்கா பத்தாவது அதிகாரத்தில் பார்க்கலாம். ஒரு மனிதன் வழியில் கொள்ளையடிக்கப்பட்டு காயமடைஞ்சு கிடக்கிறான். அப்போ வந்து ஆசாரியரும் லேவியரும் அவனை பார்த்து, முதல்ல ஆசாரியர் என்றால் யார், லேவியர் என்றால் யார், சமாரியர் சமாரியர் என்றால் யார் என்று தெரிந்தால்தான் இந்த கதை புரியும். ஆசாரியர் என்றால் இப்போ ஆராதனைகள் செய்து, சர்ச் இருக்குல்ல, சர்ச்சில் வந்து பலிபீடத்தில் நின்று ஆராதனை செய்து ஜெபங்களை செய்பவர் தான் ஆசாரியர். லேவியர் என்றால் அவர்களுக்கு ஆசாரியருக்கு உதவியாக பாடல்களை பாடுகிறவர், அந்த கோயில் திருப்பணிகளை செய்கிறவர் தான் லேவியர். இவங்க ரெண்டு பேர், ஒரு மனிதன் சமா ஒரு மனிதன் வந்து ரோட்டில் அடிபட்டு கிடக்கிறான். அப்போ வந்து முதல்ல ஆசாரியர் என்ற சும்மா ஒரு ஊழியக்காரன், பாஸ்டர் என்று சொல்லுங்களேன், ஒரு ஆள் வாரார். அவர் வந்து பார்த்துட்டு கண்டுகொள்ளாமல் போகிறார். அதே மாதிரி அதில் அதே சர்ச்சில் பணி செய்கிறவரும் வந்து பார்த்துட்டு கண்டுகொள்ளாமல் போகிறார். ஆனால் ஒரு சமாரியன், சமாரியர் என்றது வந்து இந்த யூதர்கள் சமாரியரை ஒரு நாளும் உயர் உயர்ந்தவர்களாக கருதுவதில்லை, தங்களை விட தாழ்ந்தவர்களாக கருதுவார்கள், பேசக்கூட மாட்டார்களாம். அப்படியான ச ஒருவர் வந்து அந்த விழுந்து கிடந்த அந்த மனிதனுடைய காயங்களை கட்டி அவரை தன்னுடைய கழுதையில் ஏற்றி ஒரு விடுதிக்கு கொண்டு போய் சென்று கவனிக்கிறார். அப்போ இவர்களில் இந்த மூன்று பேர்லையும் அந்த விழுந்து கிடந்த மனிதனுக்கு பக்கமாக இருந்தது யார்? அன்பு காட்டினது யார்? அந்த சமாரியன், சமாரியன் தானே. அப்போ வந்து சும்மா தேவனை தொழுது ஒரு நடிப்புக்காக செய்கிறது அல்லது ஒரு என்னென்னு சொல்கிறது, சும்மா ஒரு போக்குக்காக செய்கிறது. நான் பக்தியாக இருக்கிறேன், நான் ஜெபிக்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், நான் பாட்டு பாடுகிறேன் என்று இருந்தால் அது அன்பு இல்லை. அந்த அன்பை செயலிலையும் காட்ட வேண்டும், பிற மனிதர்களிடையும் காட்ட வேண்டும். தேவனோட மட்டும் அன்பாக இருந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. அயலானையும் நேசிக்க வேண்டும் என்று தான் ஆண்டவர் சொல்லுகிறார். அதுதான் உண்மையான அன்பு. அப்போ உண்மையான அன்பின் குணங்கள் பொறாமை இருக்காதவர்கள்ட்ட. பிறர் பிறர் வந்து நல்லா இருந்தாங்கன்னா அவர்களை வாழ்த்துவார்கள், ஆசீர்வதிப்பார்கள். அவர்கள் பிறர்கள் பிறர் நல்லா இருக்கும்போது பார்த்து சந்தோஷப்படுகிறது தான் அந்த அன்பினுடைய தன்மை. அடுத்தது மன்னிப்பார்கள். துன்பம், தங்களுக்கு துன்பம் செய்தாலும் அவர்களையும் ஓகே ஆண்டவருக்காக மன்னித்து விட்டு போவார்கள். அது அன்பினுடைய குணம். அடுத்தது சுய லாபம் பார்க்க மாட்டார்கள். பிறர் நன்மைக்காக தான் இவர்கள் பாடுபடுவார்கள். எவ்வளவு கடினமான சூழலிலும் பொறுமையாக இருப்பார்கள். அதான் அன்பினுடைய தன்மை. அன்பு இருந்தால் இந்த குணங்கள் எல்லாம் இருக்க வேண்டும். இருக்கிறதா நம்மிடம்? அதை கொஞ்சம் யோசித்து பார்க்கலாம். அடுத்தது இயேசுவினுடைய சிலுவையை யோசித்து பாருங்களேன். ஒருவன் தன் நண்பர்களுக்காக தன் உயிரை இடுவதற்கு மேலான ஒரு அன்பு இல்லை. சிலுவையில் இயேசு நம்மை பாவத்திலிருந்து மீட்க தன் உயிரையே தந்தார். இது அன்பின் உச்சக்கட்டம். இயேசு அப்படி செய்து காட்டினார். மனிதராக பிறந்து அன்பு எப்படிப்பட்டது என்பதை செய்து காட்டினார். நாம் என்ன செய்யலாம்? தினமும் தேவனிடத்தில் அன்பாக இருக்க வேண்டும், ஜெபம் செய்ய வேண்டும், வசனங்களை வாசிக்க வேண்டும், அந்த வசனங்களுக்கு கீழ்ப்படியவும் வேண்டும், அந்த வசனங்களின்படி நடக்கவும் வேண்டும். பிறரையும் நம்மை போல அன்பு கொள்வது. என்னை நான் எப்படி அழகாக பார்த்துக்கிறேனோ, எப்படி என்னுடைய உடல் நலத்தை பேணிக் கொள்கிறேனோ, நான் எப்படி நல்லா இருக்க வேண்டும் என்று யோசிக்கிறேனோ, அதே போலவே பிறரையும் நாங்கள் அதே போல் அன்பை காட்ட வேண்டும். அதாவது உதவி செய்ய வேண்டும், ஏதாவது தப்பு செஞ்சிட்டாங்கன்னா மன்னிக்க வேண்டும், நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும், அந்த மாதிரி செய்ய வேண்டும். பகைவனிடத்திலும் அன்பு கொள்வது, இது வந்து ஆண்டவருடைய குணம்தான். இந்த பகைவனிடத்தில் அன்பு காட்டுவது எங்களால் அது முடியாது. ஆனால் அவரை நினைத்து கொண்டு நாங்கள் அதை செய்ய முடியும். அந்த குண அந்த குணத்தை எங்களுக்கும் கொடுங்கள் என்று சொல்லி ஜெபித்தால் அந்த குணம் எங்களுக்கும் கிடைக்கும். ஆகவே அன்பு வெறும் வார்த்தையால் மட்டுமல்ல, அது செயலில் வெளிப்பட வேண்டும். நல்ல சமாரியரைப் போல நாமும் கருணையுடனும் தியாகத்துடனும் பிறரை அணுகுவோம். அப்பொழுது உலகம் நம்மை பார்த்து இவர்கள் கிறிஸ்துவனுடையவர்கள் என்று அறிவார்கள்.